அடுத்து வந்து இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டால், இப்போ AR ரஹ்மான் ஒரு இசையமைப்பாளர் இருக்கிறார். இவருக்கு வந்து கொஞ்ச நாளாக பாலிவுட்டில், பாலிவுட்னா அந்த பம்பாயில் இருக்குல்ல அந்த திரை உலகம், திரை உலகம் அதில் வந்து இவருக்கு வாய்ப்புகள் கொஞ்சம் கம்மியாக போச்சு. இசையமைக்கிறது கூப்பிடுவாங்கல்ல, அது குறைஞ்சி போச்சு. குறைஞ்சி போச்சு என்ன அவர் சொன்னதை வச்சு சொல்கிறேன், குறைஞ்சி போச்சு. குறைஞ்சி போச்ச உடனே என்ன செய்கிறார், அதை பற்றி பிபிசிக்கு ஒரு பேட்டி கொடுக்குறார். பேட்டி கொடுக்கும்போது என்ன சொல்கிறாருன்னு கேட்டால், வந்து என்னை வந்து ஆட்சி மாறிய பிறகு எனக்கு ரொம்ப என்னை ஒதுக்குறாங்க, அது இதில் மத பிரச்சனை இதில் அடங்கியிருக்குன்னு ஒரு வார்த்தையை சொல்கிறார். ஆட்சி மாறின பிறகு இவருக்கு வந்து ஒதுக்கிட்டாங்களாம். பம்பாயுடைய அந்த திரை உலகம் வந்து இவருக்கு வாய்ப்பு கொடுக்கறத மறுக்கிறாங்க. அது முக்கிய காரணம் வந்து மதமும் அதில் இருக்கிறது, தமிழன் என்பதும் அதில் இருக்கிறது, நான் முஸ்லீம் என்ற அடிப்படையில் என்னை ஒதுக்குறார்கள் அப்படின்னு அவர் சொல்கிறார். முஸ்லீம் என்ற காரணத்திற்காக ஒருவர் ஒதுக்கப்பட்டாரேயானால் கண்டிப்பாக நம்ம அதை கண்டிக்கணும். அவர் எந்த துறையில் இருந்தாலும் சரி, முஸ்லீம் என்ற காரணத்திற்காக அவரை வந்து ஒதுக்கி அவரை புற புறக்கணிச்சாங்கன்னா ஏன்டா அப்படி அநியாயம் பண்ணுறீங்கன்னு கண்டிப்பாக நம்ம கேட்கத்தான் வேணும். ஆனால் இவர் சொல்கிறது உண்மை கிடையாது. முஸ்லீம் என்பதற்காக ஒதுக்க ஆட்சி மாற்றம் நேரத்தை ஏற்பட்டுச்சு. ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு மூணாவது தடவை ரெண்டாவது தடவை பிரதமர் ஆகிட்டார். அதுக்கு வந்து வாஜ்பாய் இருந்தார். ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட உடனே வந்துருச்சு. ஆட்சி மாற்றம் வந்து அரசாங்கம் சம்மந்தப்பட்டதா? திரை உலகம். திரை உலகம்டா என்னன்னு கேட்டால் அவங்க வந்து சம்பாதிக்கிறதுக்காக பணத்தை போடக்கூடியவர்கள். ஆயிரம் கோடியை போட்டு பத்தாயிரம் கோடி எடுப்பாங்க. அதுக்கு போடக்கூடியவர்கள் வந்து யாருக்கு கமர்ஷியல் வேல்யூ இருக்குதோ, அதாவது ஒரு வருமானம் ஈட்டி தர்றதுக்கான ஒரு ஃபேஸ் இருக்கிறதோ அவங்கள பயன்படுத்துவாங்க. அவங்களுக்கு அந்த இதெல்லாம் பார்க்க மாட்டாங்க. எது பார்க்க மாட்டாங்க? அவர் எந்த மதத்துக்காரரு, எந்த ஜாதிக்காரரு, அதெல்லாம் பார்க்கவே மாட்டாங்க. யார்? திரை உலகத்தில் உள்ளவங்க. அப்போ முஸ்லீம் என்பதற்காக இவரை புறக்கணிச்சிட்டாங்கன்னு சொல்வதாக இருந்தால் அப்போ என்ன செய்யணும்னு கேட்டால், இப்போ இன்றைக்கி வந்து பாலிவுட்டில் முக்கியமான நடிகர் யார்? பிரபலமான நடிகர்களே முக்கியமாக மூணு பேர் தானே. அந்த மூணு பேரும் யார்? மூணு பேர் முஸ்லீமாக இருக்கிறாங்க. ஷாருக் கான் இருக்கார், அவர் பெயரளவில் முஸ்லீம் தானே, பிறப்பால் முஸ்லீம் தானே அவர். அதே மாதிரி வந்து சல்மான் கான் இருக்கார், பேர்லேயே சொல்லுது சல்மான் கான், அவர் முஸ்லீம் தானே. ஆமீர் கான் இருக்கார், அவர் முஸ்லீம் தான். மூணு பேர் எந்த நிலையில் இருக்கிறாங்க? நீண்ட காலமாகவே அந்த மும்பை திரையுலகத்தில் வந்து பாலிவுட்டில் வந்து முடிசூடா மன்னர்களாக அந்த திரை உலகத்தில் இருக்கிறாங்க. அவங்க முஸ்லீம் என்பதற்காக ஒதுக்குறார்கள் என்று சொன்னால் முதல்ல அவங்களே ஒதுக்கியிருப்பாங்க. இவர் சும்மா இசையமைப்பாளர் பேக்கில் இருக்கிற ஆள் தானே, ஃப்ரண்டில் வந்து நிற்கிற ஆள் நடிகன் தானே. அப்போ நடிகனை வந்து நம்ம முன்னிறுத்தக்கூடாது அப்படின்றளவா நினைத்திருப்பார்கள். நினைச்சிருந்தால் ஒருத்தனும் சல்மான் கானை வச்சு, ஷாருக் கானை வச்சு, அமீர் கானை வச்சு படம் எடுக்க மாட்டானே. எடுத்துகிட்டு இருக்காங்களே, இப்போ வரைக்கும் எடுக்கிறாங்களே, சூப்பர் ஹிட்டாக ஓடுத.
அவனுடைய திரை உலகத்தில் போய் அப்படியே அந்த அவன் அவனுடைய ஒரு பிறந்த நாள் வந்துச்சுன்னா அவன் ப- பம்பாய் ஸ்தம்பிக்கிறவங்க வீட்டு வாசல்ல நிற்கிறான் அவன் கூட்டம். இந்த ரஜினிக்கு நிற்குமே அது மாதிரி ஐம்பது மடங்கு நிற்கிறாங்க போய். அப்போ அந்த பம்பாயை பொறுத்த வரைக்கும், ஹாலிவுட்டை பொறுத்த வரைக்கும் இந்த மதத்துக்காரன் என்ற அடிப்படையில் அவங்க முடிவு எடுக்கிறது கிடையாது. இவருக்கு வாய்ப்பு இல்லைன்னவன என் மதத்தை இழுக்கிறாரு. முஸ்லீமுக்காக மறுத்துட்டானான். முஸ்லீமுக்காக மறுத்தா இவங்கெல்லாம் மறுத்துருக்கணுமா இல்லையா? இப்போ தான் அப்படி இருக்கான்னு கேட்டால் கடந்த காலத்தை எடுத்து பார்த்தாலும் வந்து சைஃப் அலி கான் இருந்தார், நவாசுத்தீன் சித்திக் இருந்தார், இர்ஃபான் கான் வரைக்கும் இருந்தார். இவங்கெல்லாம் யார்? அன்றைய காலத்தில் பெரிய முக்கியமான நடிகர்களாக இருந்தாங்க. அது மாதிரி கண்ணு கடந்த காலத்துக்கு போனீங்கன்னு சொன்னால் திலீப் குமார் இருந்தார். திலீப் குமார் முஸ்லீம் நிறைய பேருக்கு தெரியாது, ஆனால் அவர் ஒரு முஸ்லீம் தான். அவரை ஒதுக்குனாங்களா? பெரிய சூப்பர் ஸ்டாராக இருந்தான்னு போனார். மஹமூதன் மிகச்சிறந்த நகைச்சுவை நடிகராக இருந்தார், அவர் முஸ்லீம் தான். அவரை முஸ்லீமுக்காக ஒதுக்குனாங்களா? இல்லை. நசுருதீன் ஷா இருந்தார், அவர் முஸ்லீம்னு ஒதுக்கலை. அது மாதிரி ராஜ்குமார் இருந்தார், அவரையும் முஸ்லீம் என்பது ஒதுக்கலை. ஃபெரோஸ் கான், சஞ்சய் கான் இருந்தாங்க, இவங்களெல்லாம் ஒதுக்கலை. அப்போ இப்படியெல்லாம் வந்து கடந்த காலத்திலிருந்து பார்த்தாலும் இன்றைக்கு வரைக்கும் பார்த்தாலும் இவர் சொல்கிற மாதிரி பாலிவுட்டில் மத கண்ணோட்டத்தில் பார்க்கறது கிடையாது. பாலிவுட்டில் படம் தயாரிக்கிறவன் அவன் ஒரு கமர்ஷியலுக்கு செய்கிறான், சம்பாதிக்கிறதுக்கு செய்கிறான். சம்பாதிக்கிறதுக்கு செய்யும் பொழுது யாரை போட்டால் மார்க்கெட்டு போகும், டிக்கெட்டு விற்கும், பிச்சுக்கிட்டு போகும், வசூலாகும் அப்படிங்கிறத தான் பார்ப்பானே தவிர அதில் பார்க்க மாட்டான். அப்போ ஏஆர் ரஹ்மானை மட்டும் முஸ்லீம்ங்கிறதுக்காக அப்படி பண்ணிட்டான்னு சொன்னால் சரியாக வருமா? சில நேரத்தில் வேண்டாம், ஒன்றே ஒன்று வேண்டாம் இருக்கலாம். இப்போ இஸ்லாத்துக்கு தீவிரமாக வந்து முஸ்லீமுக்கு ஒரு பிரச்சனைன்னா பொங்கி எழுந்து குரல் கொடுத்து இப்படி கண்டித்து போராட்டம் பண்ணி அப்படி அடையாளம் காட்டி கொண்ட ஒரு ஆளாக இருந்தாரே ஆனால் லேசாக பார்க்கறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. ஒரு ச ஒரு சல்மான் கானாக ஒரு அமீர் கானாக இருந்தால் அந்த வாய்ப்பு கிடையாது. எப்படி இருக்கணும்? தெளிவாக ஏதாவது நடந்தால் இந்த எஸ்ஐ எஸ்ஐஆர் வருது, முஸ்லீம்களை நீக்க பார்க்கிறார்கள் அப்படின்ற மாதிரி எல்லாம் விஷயத்தையெல்லாம் சொல்லி பேசக்கூடிய ஒருத்தனாக இருந்தால் லேசாக இவர் சொல்கிறதுக்கு ஒரு சின்ன ஒரு கிரவுண்டாவது இருக்கிறது. இவர் எந்த ஒரு இஸ்லாமிய விஷயத்துக்காக வந்து வந்தவராக இவர்? ஏஆர் ரஹ்மான் வந்து இஸ்லாமியர்களுக்கு ஏற்பட்ட ஒரு விஷயத்துக்காக வேண்டி அந்த கண்டித்து அறிக்கை விட்டு போராட்டம் நடத்தி மக்களை திரட்டி அந்த மாதிரி செஞ்சவரா? கிடையாது. அவர் வியாபாரி. அவர் வந்து அதை யாரையும் பகைச்சு கொள்ளக்கூடாதுங்கிற வகையில் இருக்கக்கூடிய ஒரு இசை இசையை தொழிலாக பார்க்கக்கூடிய ஒரு ஆள் தானே தவிர இவருக்கு இஸ்லாமிய அடிப்படையில் இவர் எப்படி சிந்திப்பாங்க? அவங்க இஸ்லாமியருக்காக வேண்டியதாக போராடி என்னடா எல்லாத்தையும் குற்றவாளி ஆக்குறான் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிற மாதிரி இவர் நடந்திருக்கிறாருன்னா எந்த ஒரு இஸ்லாமியரை பாதிக்கிற ஒரு விஷயத்துக்கும் இவர் குரல் கொடுத்தது கிடையாது. அதே மாதிரி வந்து இஸ்லாமிய நல்ல காரியங்கள் அது இதுன்னு வாரி வாரி வழங்குற வள்ளலாக இருந்தால் கூட அப்படி நினைக்கலாம். இவர் ஒன்றுக்குமே கொடுக்கவே மாட்டார். எச்சி கையால் காக்காய் விரட்டலைம்பாங்கல்ல, அதுக்குரிய உதாரணம். அவர் சொகுசாக வாழ்வாரே தவிர எத்தனை பள்ளிவாசல் கட்டி கொடுத்தாரு?
இல்லை. எத்தனை ஏழை குமர்களுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தாரு? கிடையாது. அப்போ முஸ்லீம்களுக்கு இந்த மாதிரி அறப்பணி செஞ்சு அப்படி எத்தனை முஸ்லீம் தனவந்தர்கள் இருக்கிறாங்களே, அப்படியாக இருந்த ஒரு ஆளை ஏஆர் ரஹ்மானுங்கிற ஒரு ஆள் இல்லை. அவர் சம்பாதிக்கிறார், அவ்வளவுதான். அப்போ சம்பாதிக்கிற ஒரு ஆளுக்கு வந்து மார்க்கெட் போச்சுன்னு சொன்னால் மதம்தான் காரணமாக இருந்தால் நம்ம ஏற்றுக்கலாம். இல்லைங்கிறதுக்கு இந்த இப்போ அந்த திரை உலகத்தில் நிறைய இது ஆட்டி படைச்சிக்கிட்டு இருக்கிற ஆட்களை யார் இருக்கிறாங்க? முஸ்லீமாக தான் இருக்கிறாங்க. அப்போ வந்து அந்த சோலை எடுத்தார் சௌத்ரி, அவர் கூட பே பேரால் முஸ்லீம் தானே, அவர் தயாரிப்பாளரும் இருந்தார். அப்போ முஸ்லீம் என்ற ஒரு காரணத்திற்காகவெல்லாம் திரை உலகத்தில் பார்க்க மாட்டாங்க. இப்போ தமிழகத்தில் விஜய் வந்து கிறிஸ்தவ சமுதாயத்துக்காரர் தானே, அவர் விஷயம் படம் எடுக்கிறாங்க. இந்துக்கள் எதுக்கு எடுக்கிறாங்க? கிறிஸ்டினா பார்க்குறாங்க. மார்க்கெட் இருக்கிறது, வேல்யூ இருக்கிறது, வேல்யூ இருக்கிற வரைக்கும் அதை பயன்படுத்துவாங்க. அப்புறம் அதான் அர்த்தம். அப்போ ஏஆர் ரஹ்மானை வந்து ஒரு முஸ்லீம் என்பதற்காக இஸ்லாத்தை கவசமாக்க பார்க்குறார். எதுக்கு இந்த வார்த்தையை சொல்கிற? முஸ்லீம்ங்கிறக்காக உன்னை ஒதுக்கலை. சினிமா துறையை பொறுத்த வரைக்கும் என்ன செய்வாங்கன்னா பல பா பலதை பார்ப்பாங்க. இவங்கெல்லாம் வந்து இளையராஜா, அவர் ஏஆர் ரஹ்மான்லாம் வந்து பெரிய பட்ஜெட்டில் உள்ள ஒரு ஆட்கள். அவர் படம் எடுக்கிறவனுக்கு கட்டுப்படி ஆகாது. இவங்க கேட்குற பல கோடி ரூபாய்களை கொடுக்க முடியாட்டி கம்மியான ரேட்டில் வர்றவன் இருக்கானான்னு பார்ப்பாங்க. புதுமுகங்களை ஊக்குவிப்பாங்க. அப்படி வரும்போது சிலருக்கு வாய்ப்புகள் மறுக்கப்படும். அப்படி ஏதோ ஒரு காரணத்துக்காக வேண்டி அப்படி ஏதோ நடந்திருக்கலாமே தவிர இவரை முஸ்லீம்ங்கிறதுக்காக என்னை ஒதுக்கிட்டாங்கன்னு என்னது, உனக்கு மார்க்கெட் இல்லைன்னா மார்க்கெட் இல்லைன்ட்டு போ. ஒன்று உன்னுடைய இசை சலிச்சு போயிருக்கணும், அல்லது உன்னுடைய கட்டுப்படியான விலையில் உன்னுடைய இசை இல்லாமல் இருக்கணும். அதனால் அவங்க புறக்கணிச்சிட்டு கம்மியான விலையில் உள்ள ஆளை போடுவாங்க. அந்த மாதிரி இப்போ தமிழகத்தில் புது புது இசையமைப்பாளர்லாம் வர்றாங்கல்ல, எதுக்கு வர்றாங்க? இவங்கள்ட்ட ரேட் அதிகங்கிறனால வேறு வேறு புது புது ஆளுக்கு நுழையிறாங்க. அந்த மாதிரி ஒரு அடிப்படை இதில் வந்துக்கிட்டு இஸ்லாத்தை எழுத்துட்டாருன்னு சொல்லி சமூக ஊ சமூக ஊடகங்களில் கூட நிறைய பேர் வந்து அவங்க இஸ்லாத்துக்கு எதிராக இருக்கிற மாதிரி நினைத்து கொண்டு சப்போர்ட் நமக்கு பேசுனாங்க ஏஆர் ரஹ்மானுக்காக வேண்டி. நீங்கள் அது தப்பு. அது ISLAM இஸ்லாம்னு அவர் சொன்னோன்னே இஸ்லாத்துக்கான்னு சொல்லக்கூடாது, பொய்யை பேசக்கூடாது. நம்ம ஒரு இன இனம் சார்ந்து பேசக்கூடாது, அநீதியை சார்ந்து பேசக்கூடாது. ஒருத்தன் வந்து தப்பான முறையில் நம்மளை கைடு பண்ணுறான்னா அதை நம்பி ஏமாந்துடவும் கூடாது. ஏஆர் ரஹ்மானுக்கு வாய்ப்பு இல்லாமல் இருப்பது உண்மையாக இருந்தால் அவருடைய இசை சலித்து போயிருக்கணும், அல்லது கட்டுப்படியாகாமல் இருக்கணும். அது மாதிரி ஏதோ ஒரு காரணத்துக்காக வேண்டி அதை தயாரிக்கிறவர் செஞ்சிருப்பார், வேணான்னு சொல்லியிருப்பார். இதை வைத்துக்கொண்டு என்ன செய்யக்கூடாதுன்னா, முஸ்லீம் இயக்கம்னு வச்சுக்கிறவங்களாம் என்ன செய்யறாங்க, கண்டிச்சு அறிக்கை விட்றாங்க. எவ்வளோ கூமுட்டைன்னு பாருங்கள். இஸ்லாமிய இயக்கம்னு வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஏஆர் ரஹ்மானுக்கும் அப்படி அநீதி இழைக்கப்படுதுன்னு என் என்ன அநீதி இழைக்கப்பட்டுச்சு? இது கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயமா, அரசாங்கம் சம்மந்தப்பட்ட விஷயமா? திரை தயாரிக்கணும், தனி நபர் பணம் தயாரிப்பான், தனி நபர் டைரக்டர் பண்ணுவான், தனி நபர் முதலீடு பண்ணுவான். அப்படி ஒரு பத்து தயாரிப்பாளர் இருபது தயாரிப்பாளர் மொத்தத்தில் இருப்பானுவோ. இவங்க ஒரு நிலைப்பாடை எடுத்தார்கள் என்பதற்காக வேண்டி இதில் இருந்து இதில் ஒரு காவி கடை இது அரசியலாக்குறது, இது எப்படி சரியாக வரும்? இது அரசியலாக இது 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 பிஜேபி அரசாங்கம் தான் செஞ்சுன்னு சொல்லி இவருக்கு ஆதரவு தர நம்மளை ஏமாளி ஆக்குறது சரியாக வருமா? பிஜேபி செய்கிற விஷயங்களை சொல்லு, இஸ்லாத்துக்காக செஞ்ச விஷயத்தை இஸ்லாத்துக்குன்னு சொல்லு. ஒரு பன்னெண்டு பேர் வீட்டில் தொழுதாங்க ஊப்பியில், கைது பண்ணாங்க. இது முஸ்லீம்ங்கிறதுக்காக தான் செஞ்சான், இதை சொல்லு, இது கண்டிக்கணும். இது முஸ்லீம் என்பதற்குத்தான் இது செய்யப்பட்டுச்சு. மாட்டிறைச்சி வச்சான் என்பதற்காக வேண்டி கொலை பண்ணாங்க, இது முஸ்லீம் என்பதற்கு தான் செஞ்சாங்க, அதை சொல்லு. இப்படி ஆயிரக்கணக்கான சம்பவங்கள் நாட்டில், குஜராத்தில், யூபியில், இன்னும் பல வட மாநிலங்களில் நடந்து கொண்டு தான் இருக்கிறது. அதை சொல்லுங்க, நாங்கள் ஏற்றுக்கிறோம். இஸ்லாத்துக்காக தான் செஞ்சான்னா, ஆமாம் இஸ்லாத்துக்காக தான் செஞ்சான், இவன் முஸ்லீமாக இருந்ததுனால தான் செஞ்சான், தப்லீக்காரன் தான் கொரோனா பரப்புனான்னு சொன்னானே அதை சொல்லு, இஸ்லாத்துக்காக. தப்லீக்கு கொரோனா வரும்போது சொன்னான்ல, கொரோனா பரப்புறாங்கன்னு கேஸ்லாம் போட்டான்ல, அது எதுக்காக செஞ்சான்? அவன் இஸ்லாமிய அடையாளத்தோடு இருக்கனால தான் செஞ்சான். அப்போ இஸ்லாமிய அடையாளத்தில் இருக்கிறதுனால ஒன்று செய்யப்படும் என்று சொன்னால் அதுக்கு இஸ்லாமிய கலரை குத்தினால் ஒத்துக்கொள்ளலாம். இவர் அந்த மாதிரியான இஸ்லாமிய அடிப்படையிலலாம் உள்ளவர் கிடையாது. இவர் தர்கா வழிபாடு அது விஷயம் நம்பிக்கைன்னு போயிடலாம். இவர் தர்கா மட்டும் இல்லை, எல்லாத்தையுமே செய்வார். இவர் எதுலையுமே ஒரு விதிவிலக்கு கிடையாது. வந்தே மாதரம்னு இசையமைப்பார், தாய் மண்ணை வணங்குகிறோம்னு, தாய் மண்ணே வணக்கம்னு அடி தொண்டையில் கத்துவார். இதெல்லாம் இஸ்லாத்துக்கு உள்ளதா? அப்போ இஸ்லாத்தையெல்லாம் இவர் பெருசாக எடுத்தாலும் கிடையாது. இன்னும் சொல்ல போனால் இவரை பெரிய பாய் பெரிய பாய்ன்னு கூப்பிடுவாங்க. அதுக்கு அறிக்கை விட்டார், என்னை பெரிய பாய்லாம் சொல்லாதீங்க, என்னை பாய்ங்கிறது எனக்கு விருப்பம் இல்லை, பாய்ங்கிறதெல்லாம் சேரி பாசங்கிற மாதிரி சொல்லிட்டார். பாயிண்டா தான் அர்த்தம். பாயின்னா பிரதர், சகோதரன். இஸ்லாமிய சகோதரத்தை காட்டுவதற்காக வேண்டி ஒவ்வொரு முஸ்லீமும் இன்னொரு முஸ்லீமை பாயின்னு சொல்லுவான். உருது பீப்புளில், உருது பேசுகிற வட்டாரங்களில், தமிழ்லேயும் அது வந்துருச்சு. தமிழ்ல என்ன செய்வாங்க, நம்மளை பார்த்தா என்ன பாய் நல்லா இருக்கேன்னு கேட்பாங்க. ஆனால் பாய்ங்கிறது உருது, பாயின்னா பிரதர்னு அர்த்தம். பாயிண்டான்னு அர்த்தம், பாயிண்டா பிரதர், பெகன்னா சகோதரின்னு அர்த்தம். பாயோ பெகனோன்னு கூப்பிடுவாங்கல்ல, மோடி பேசும்போது சொல்லுவார் பாயோ பெகனோண்டு, அதான் பாய்ங்கிறது. பாயின்னா த சகோதரர்களே, பெகனோன்னா சகோதரிகளே. அப்போ அந்த பாயின்னு எதுக்கு சொல்கிறாங்கன்னு கேட்டால், முஸ்லீம்கள் வந்து ஒருத்தர் ஒருத்தர் சகோதரத்துவமாக பழகிக்கிடுவாங்க. ஒருத்தர் இன்னொருத்தர் குருவாக்க மாட்டார், கும்பிட மாட்டார், மேல்நிலை வைக்க மாட்டார், இவர் அவரை பாய்பார், அவர் இவரை பாய்பார் அப்படின்னு சகோதரத்தை காட்டுற விஷயமா இருந்தனால இந்த பாய்ங்கிறது முஸ்லீம்கள் பூராவுமே பயன்படுத்தக்கூடிய ஒரு வார்த்தை. ஏஆர் ரஹ்மான்னு சொல்லி ரெண்டு ரஹ்மான் இருந்ததுனால இன்னொரு ரஹ்மான் ஒருத்தர் இருக்கார், இவர் இவருடைய சகலன்னு நினைக்கிறேன். அப்போ இவர் கொஞ்சம் மூத்த ஆளுன்னு நினச்சிக்கிட்டு இவர் பெரிய பாய், அவர் சின்ன பாயின்ட்டாங்க. சொன்னால் என்ன செய்யணும், பேசாமல் விட்டு பேசாமல் சொல்லிட்டு போகிறேன்னு விட வேண்டியதானே. அதை கண்டிக்கிறார். அதெல்லாம் கீழ்த்தட்டு மக்களுடைய வாசனை, நான் என்னை சொல்லக்கூடாது, என்னை பாயின்னு சொல்வதை வந்து நான் பிடிக்கலங்கிறார். இப்படி உள்ள ஒரு மேல்தட்டு ஒயிட் காலர்ஸ் லெவலில் உள்ள ஒரு ஆள், அது மாதிரியான ஒரு இருந்து கொண்டு இவர் இஸ்லாத்துக்காக இவரை புறக்கணிச்சார்னு சொல்வதற்கெல்லாம் ரொம்ப ஒரு தப்பான ஒரு விஷயம். இதுக்கு போய் சப்போர்ட்டாக வந்து இஸ்லாமிய இயக்கங்கள் குரல் எழுப்புவது கேவலமான விஷயம். விளங்குதா? அதுக்கு அது என்ன என்னத்துக்காக போய் தேர்தல் நிதி கேட்க போகிறீங்களா? எதுக்காக வேண்டி அவருக்காக போய் குரல் கொடுப்பீங்க? அவர் வந்து ஏஆர் ரஹ்மான்கிறவர் இசையை வைத்து சம்பாதிக்கிற ஒரு ஆள். நல்லா இசையமைப்பார் நினச்சா போய் பாட்டை ரசித்து தொலைஞ்சிட்டு போங்க, அவ்வளோதான் செய்யலாமே தவிர அது இஸ்லாமிய கலர் கூத்தி ஒரு சமுதாய போராளி மாதிரி ஆக்கி அவரால் பத்து காசு இந்த சமுதாயத்துக்கு புண்ணியம் கிடையாதுங்க. இந்த மாதிரி பல கோடி கோடிகளாக வைத்திருந்த எத்தனை பேர் நினைஞ்சாங்கன்னா திரைத்துறையில் இருந்தவங்க மக்களுக்கு நிறைய அள்ளி அள்ளி கொடுத்தாங்க. அப்படியான ஒரு லிஸ்ட்டில் இவர் வருவாருன்னா வரமாட்டார். கொடுத்து சிவந்த ஒரு ஆளாகலாம் இவர் வரவே மாட்டார். அப்படின்னு செஞ்சது கிடையாது, குரல் கொடுத்தது கிடையாது. அப்போ இஸ்லாமிய அடிப்படையில் ஹண்ட்ரட் பர்சன்ட் பேணக்கூடியவராகவும் அவர் இருக்க கிடையாது. அப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் என்னை மதத்தின் அடிப்படையில் புறக்கணிக்கிறார்னு சொல்வது பொய். அது மதத்தை கேடயமாக ஆக்காதீங்க. எப்போதுமே வந்து மதத்துக்காக உங்களுக்கு ஏதாவது செஞ்சால் தான் மதத்தை கேடயமாக்கணுமே தவிர உங்களுடைய வாய்ப்பு குறைஞ்சதுக்கு வந்து மதத்தை காரணம் சொல்வது வந்து மக்களை உசுப்பி விட்டு ஏமாத்துகிற ஒரு விஷயம். இந்த மாதிரி மக்களுடைய சப்போர்ட்டை பெறுவதற்காக நீங்கள் செய்யக்கூடிய போலி தந்திரம் என்று நாங்கள் வழங்கிக் கொள்வோம். இதை ஒரு பதிவாக சொல்லிக்கிறோம்.